அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபவான். நான் வந்து akkareipattu ஓய்ஸ் வந்து சேனக்காட்டு கண்டம்லேருந்து கதைக்கிறோம். பட்டிமோடு akkareipattu கிங்ஸ்மேனில் வந்து இந்த பசலை வந்து டொப் க்ராப் என்று சொல்லி அடிக்கட்டு பசலை, குட்டி அடிக்கிற பசலையும் எறிஞ்சிருக்கோம் முதலாவது பசலைக்கு. ரெண்டாவது பசலைக்கு வந்து நாங்கள் வந்து ப காய் பசலைன்னு சொல்லி டொப் குரோப் அதே இருபது கிலோ அதை எறிஞ்சோம். அதை எறிஞ்சதால வெள்ளாமைகள் வந்து சவுத்து போன வெள்ளாமைகள், அதாவது குண்டின வெள்ளாமைகள் நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்திருக்கு, நல்ல அழகா இருக்கு வெள்ளாமை. மூணாம் பசலை எறிய தேவையில்லை என்ற ஒரு கணக்குக்கு வந்து அந்த பசலை எங்களுக்கு வந்து மிகவும் ஒரு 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 உந்து சக்தியாக இருந்திருக்கு. என்னன்னு சொன்னா, போன போகத்து போகத்தை விட இந்த போகம் நாங்கள் யூரியாவை குறைச்சி இந்த டொப் குரோப் பசலையை கூட எறிஞ்சதால எங்களை வெள்ளாமைகள் வந்து மிகவும் அழகாக கரும்பு போல அடியெல்லாம் பிரித்து நல்ல அழகா இருக்கு. இதை நாங்க சும்மா சொல்லல, விற்பனைக்காக, ஆனா உண்மையாகவே எங்களுக்கு மனசுல சந்தோஷமா இருக்கு. இந்த பசலை எறிஞ்சதால வெள்ளாமையில பாக்குறதுக்கும் மிகவும் சந்தோஷமா இருக்கு.